KOTRAKUDAIயின் நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள் தான் சார்ந்திருந்த அந்த தி.மு.க.விற்கு வளர்ச்சிக்கு என்ன செய்தார் என்பதை இங்கே பார்க்க போகிறோம். அவர் நடிகராக இருக்கின்ற நேரத்திலே வாகினி ஸ்டுடியோவில் ஒரு படப்பிடிப்புக்காக காரில் போய்கிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது கோடம்பாக்கத்தில் இருந்த ரயில்வே கேட் அடைக்கப்படுகிறது. ஏன்னா இன்றைக்கு அது மேம்பாலமாக இருக்கிறது. அன்றைக்கு ரயில்வே கேட்டு தான் இருந்தது. அதை கடந்து தான் போகணும். அடிக்கடி ரயில் வர்றதுனால இந்த கேட்டெல்லாம் அங்கே மூடிடுவாங்க. சில திரைப்பட நடிகர்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கூட அங்கே போய் நிற்பாங்க. கேட் அடைச்சா இங்கே நடிகர்கள் யாராவது வந்தால் பார்த்துக்கலாமேங்கிறக்காக வேண்டி. அப்படி ஒரு நாள் இவர் வாகினி ஸ்டுடியோவுக்கு படப்பிடிப்புக்காக போய்கிட்டு இருக்காரு. கேட்டு அடைக்கப்படுகிறது. அங்கே வண்டி நிற்கிது. அந்நேரம் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு கை ரிக்ஷாக்காரர் கை ரிக்ஷா பயணியை வச்சு இழுத்துக்கிட்டு வர்றாரு. அங்கே வந்து திரும்பி பார்க்குறாரு. கேட் அடைச்சிருக்கு. இந்த பக்கத்தில் எம்.ஜி.ஆர் காரில் இருக்கார். அந்த ரிக்ஷாவை அங்கேயே வைத்து விட்டு வாத்தியாரே வாத்தியாரே என்று கையை கூப்பி கொண்டு நேராக எம்.ஜி.ஆர் கிட்ட வர்றாருங்க. எம்.ஜி.ஆர் பார்க்குறாரு. இந்த மழையிலேயும் இவர் இப்படி நனைந்து கொண்டு இந்த தொழிலை செய்துக்கிட்டு இருக்காரு. ஆக இந்த ஒரு வறுமையான குடும்பத்தின் சூழ்நிலையில் தான் இவ்வளவு செய்ய வேண்டியிருக்கு. இவர்களுக்கு அப்படிப்பட்டவர்கள் நம்மீது இவ்வளவு நம்பிக்கையும் பாசமும் வைத்திருக்கிறார்கள். அதனால் அவங்களுக்கு நாம் ஏதாவது செய்யணுமே அப்படின்னு நினச்சிட்டு அந்த கேட்டு திறந்த உடனே நேராக வாகினி ஸ்டுடியோவுக்கு வந்துடுறாரு. வந்ததற்கு பிறகு தான் ஆர்எம்வியை அழைத்து இங்கே உடனே வாங்கன்னு சொல்கிறாரு. வந்ததுக்கு பிறகு சென்னையில் இருக்கின்ற கை ரிக்ஷாக்கள், இந்த ரிக்ஷாக்கள்லாம் எத்தனைங்கிறத நீங்கள் கணக்கெடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ அவர் அங்கே இருக்கிற எம்.ஜி.ஆர் மன்றங்கள், தி.மு.க கிளை கழகங்கள் இவங்களெல்லாம் வச்சு சென்னை முழுவதும் ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. 3000 பேர் என்று அங்கே ஒரு கணக்கு அவருக்கு தெரிவிக்கப்படுகிறது. உடனே ஒரு 3500 பேருக்கு மலைக்கோட்டு தர வேண்டும் என்று முடிவு செய்து அவருடைய உடை அலங்கார நிபுணராக இருந்த எம்.ஏ. முத்து அவர்களை அழைக்கிறார். அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் மலைக்கோட்டு தரலான்னு நினைக்கிறேன் ரிக்ஷாக்காரங்களுக்கு பூரா, அதை நீ தான் தயார் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லும்போது அவர் சரி, இப்போ புதுசாக ஒரு பிளாஸ்டிக் வந்திருக்கு, அதில் வாங்கி நம்ம தைச்சோம்னா அவங்களுக்கு அடிக்கடி கிழிஞ்சிடாமல் உறுதியாக இருக்கும், அதனால் அப்படி செய்யலான்னு சொன்னோன்னு சரின்னு சொல்கிறாரு. அவர் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து எங்கே தைக்கிறாங்கன்னா இன்றைக்கு தலைமை கழகமாக இருக்கின்ற அந்த இடத்திலே, அன்றைக்கு திருமண மண்டபமாக இருந்தது. அந்த இடத்துல வச்சு மிஷின் எல்லாம் போட்டு தையல்காரர்களெல்லாம் வேலை தொழில் கூலிக்கு கூட்டிகிட்டு வந்து அவர்களெல்லாம் வச்சு அங்கே தைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்களிடம் அதற்கான தேதியை வாங்கி வைத்து விட்டார். எம்.ஜி.ஆரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பணத்தை வைத்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து அதை மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்னு சொன்னால் அதை கட்சியின் சார்பாக நடப்பதாகத்தான் அவர் செய்வார். தானே செய்வதாக அவர் எப்போதுமே செஞ்சதில்லை. தன்னுடைய திரைப்பட விழா, நாடோடி மன்னன் திரைப்பட விழாவை கூட கட்சி விழாவாகத்தான் அவர் இங்கே நிறைய இடங்களில் நடத்தினார். அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியும் அண்ணாவை அழைத்து நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார். அண்ணாவும் சரின்னு சொல்லிட்டார். இரவு பகலாக இங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ எப்படி அந்த ரெண்டு உடைகள் தைக்கணும்னு சொல்லும்போது ரெண்டு மாடல் அவர் தைச்சி கொடுக்குறாரு. ஒன்று சட்டை மாதிரி போட்டுக்கிறது, இன்னொன்று அந்த மர்மயோகி படத்தில் எம்.ஜி.ஆர் ஒரு ட்ரெஸ் போட்டு வருவார், இந்த மாதிரி இங்கே இழுத்து கட்டுறது மாதிரி கயிறு வச்சு அப்படி ஒரு ட்ரெஸ்ஸை பார்க்க தைச்சிருக்காரு. ரெண்டையும் எம்ஜிஆர்ட்ட காமிச்ச உடனே இந்த மர்மயோகி இந்த மாடலில் உள்ளதை நீங்கள் தைங்கன்னு சொல்லிடுறாரு. அதனால் அங்கே வேகமாக வேலை நடந்து அதையெல்லாம் அறிஞர் அண்ணாவை அழைத்து நுங்கம்பாக்கம் அந்த லேக் ஏரியான்னு சொல்லிக்கிட்டு இருக்கவன் அந்த இடத்துல ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி பேரறிஞர் அண்ணா அவர்களை வைத்து எல்லோருக்கும் அந்த கை ரிக்ஷாக்காரர்களுக்கு அன்றைக்கு அந்த 3500 மலைக்கோட்டுகளையும் எம்.ஜி.ஆர் வழங்கினார். அந்த நிகழ்ச்சியை திமுகவிற்கு ஒரு அடித்தட்டு மக்களிடம் ஒரு மிகப்பெரிய பலத்தையும் செல்வாக்கையும் அன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. அதனால்தான் அண்ணா சொன்னார், எம்ஜிஆரை இந்த கழகம் துறந்து விடுவதோ அல்லது எம்.ஜி.ஆர் இந்த கழகத்தை துறந்து விடுவதோ நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு நிலைமை என்று எம்ஜிஆருடைய மகிமையை, எம்ஜிஆருடைய செல்வாக்கை, அவருடைய உழைப்பை பற்றி பேரறிஞர் அண்ணா அவர்கள் எடுத்து சொன்னார். கடிதத்திலே எழுதியிருக்கிறார், தம்பிக்கு எழுதிய கடிதத்திலே. எப்போ இதை எழுதினார்னா, காமராஜர் என் தலைவர், அண்ணா வழிகாட்டின் அவர் ஒரு நிகழ்ச்சியில் சொன்னதில் பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அப்போ தன்னுடைய எம்எல்சி பதவியை ராஜினாமா பண்ணார். எம்.ஜி.ஆர் திமுகவை விட்டு விலகி விடுவார் என்ற ஒரு நிலை எல்லாம் பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்திலே தான் அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த சொல்லை எழுதினார். எம்.ஜி.ஆர் மீது அண்ணா எந்த அளவுக்கு பற்று வைத்திருந்தார் என்பதற்கு அந்த சொல்லே ஒரு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கை ரிக்ஷாக்கள்லாம் அப்போ இருந்தது. அதற்கு பிறகு கலைஞர் முதலமைச்சராக வந்ததுக்கு பிறகு இந்த கை ரிக்ஷாக்கள் எல்லாம் சென்னையில் ஒழிக்கப்பட்டு விட்டன. இன்றைக்கி இல்லை. இன்றைக்கு பார்த்தா இந்தியாவில் மேற்கு வங்காளத்தோட கை ரிக்ஷா இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. மனிதனை மனிதன் உட்கார வைத்து இழுத்து கொண்டு போகின்ற அந்த கை ரிக்ஷா இன்றைக்கி சென்னையில் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, மற்ற மாநிலங்கள் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த ரிக்ஷாக்காரர்களுக்கும் தன்னுடைய உழைப்பின் மூலமாக சேர்த்த பணத்தை கொடுத்து அந்த மலைக்கோட்டுகளை கொடுத்தவர் எம்.ஜி.ஆர். அதனால் ஏழை எளிய மக்களிடம் திமுக போய் சேர்ந்தது. அவர்கள் இந்த கட்சியின் மீது அதிக பற்று வைத்திருந்தார்கள். அதுவெல்லாம் பின்னால் வாக்குகளாக வந்து சேர்ந்தது. அதற்கு காரணமாக இருந்தவர் மக்கள் தலைவர் எம்.ஜி.ஆர் என்பதை சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.